ஓம் அமாவாசை திதி ஸ்ரீ நிருத்த கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ நிருத்த கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 40ஆம் பாடல். தேவி உருவை உள்ளத்தில் என்றும் காண. பாடு பல கோடி ஜீவன்களில் பாடு நின் பக்தரோடு கூடு என்றும் கூட்டினில் ஓடும் குகை நாயகியே, கேடு ஒன்றும் இல்லை நின் நாமம் கேட்டபோதே உன் அருளை தேடு தேடு என்றே தேட வைத்தாய் ஞான பித்தனாக்கி.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை சதுர்தசி மற்றும் அமாவாசை திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி சதுர்தசி திதி இன்று காலை 8:02 மணி வரை, அதன் பின் அமாவாசை திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் வியாதிபாத நாம யோகம் இன்று இரவு 7:07 மணி வரை, அதன் பின் வரியான் நாம யோகம். கரணம் சகுனி நாம கரணம் இன்று காலை 8:02 மணி வரை, அதன் பின் சதுஷ்பாத நாம கரணம் இன்று மாலை 6:17 மணி வரை, அதன் பின் நாகவநாம கரணம். நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இன்று இரவு 11:29 மணி வரை, அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். தமிழ் தை மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 0, ஜீவன் 0, விவாக சக்கரம் நடுவில், வாரசூலை மேற்கில், யோகினி ஆகாயத்தில், சிராத்த திதி அமாவாசை திதி. சூரிய உதயம் காலை 6:34 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:13 மணி. சந்திரோதயம் கிடையாது. சந்திர அஸ்தமனம் மாலை 5:43 மணி. ராகு காலம் காலை 10:56 மணி முதல் 12:23 மணி வரை. குளிகன் காலை 8:01 மணி முதல் 9:28 மணி வரை. யமகண்டம் மாலை 3:18 மணி முதல் 4:45 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. அமிர்தாதி யோகம், மிருத்துஞ்சய யோகம். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியை.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.